வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நம் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் கடந்த 24 அக்டோபர் மாதம் 2024ஆம் தேதி வழங்கிய தீர்ப்பின் விவரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் ஒரு எழுதி கொடுக்கப்பட்டவுடன் அந்த எழுதி கொடுத்தவர் எழுதி பெற்றவரிடம் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் தன்னிச்சையாக அதனை ரத்து செய்ய முடியுமா? அவ்வாறு ரத்து செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளதா? அவ்வாறு ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் ரத்து செய்யப்பட்டு விட்டால் அந்த ரத்து செல்ல தகுந்ததா அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வழக்கினுடைய டைட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, N Thajudeen versus Tamil Nadu Khadi and village Industries அப்படிங்கிற வழக்கு தான் இது. சமீபத்தில் சொல்லப்பட்ட தீர்ப்பு தான். இந்த வழக்கினுடைய வாதி என்ன பண்ணுறாருன்னா, பிரதிவாதிக்கு எதிராக ஒரு உரிமை விளம்பல் மற்றும் உடைமை மீட்பு கோரி ஒரு பரிகாரம் கோரி ஒரு வழக்கினை தாக்கல் செய்கிறார். என்னென்னா, அந்த ரத்து செய்யப்பட்ட ஆவணம் வந்து ஆவணத்தில் உள்ள உரிமைகள் அனைத்தும் எனக்கு உள்ளது, அந்த வழக்கினுடைய சொத்துக்களை மீண்டும் என்னிடம் வந்து அந்த பிரதிவாதி ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் இந்த வழக்கினை வந்து கீழமை நீதிமன்றத்தில் வாதி தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கில் என்ன பார்த்தீங்கன்னா, பிரதிவாதியான தாஜுதீன் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வாதிக்கு கடந்த 5/3/1983ஆம் தேதி ஒரு பதிவு செய்யப்பட்ட தான செட்டில்மெண்ட் ஆவணத்தினை வந்து எழுதி கொடுக்கிறார். அந்த எழுதி கொடுக்கப்பட்ட வழக்கு சொத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, Khadi village and industries அப்படிங்கிற ஒரு சொத்து. அது என்ன மாதிரியான சொத்துன்னு பார்த்தீங்கன்னா, கைலிகள், நம்ம அணியக்கூடிய கைலிகள் தயாரிக்கக்கூடிய ஒரு உற்பத்தி தொழிற்சாலையை வந்து எழுதி கொடுக்கிறார் ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணமாக. அதன் பின்னர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வழக்கு சொத்தை வந்து பிரதிவாதி என்ன பண்ணுறாருன்னா, கடந்த 17/8/1987ஆம் தேதி தன்னிச்சையாக ரத்து செய்து விடுறார். அவ்வாறு பிரதிவாதி ரத்து செய்தது வந்து செல்லாது என்றும் அந்த வழக்கு சொத்தை திரும்ப ஒப்படைக்க கோரி வந்து இந்த வழக்கை வந்து வாதியானவர் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இந்த வாதியானவர் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாண்புமிகு கீழமை நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா தள்ளுபடி செய்கிறாங்க. என்ன காரணத்தை சொல்லி தள்ளுபடி செய்கிறாங்கன்னா, அந்த எழுதி கொடுக்கப்பட்ட தான செட்டில்மெண்ட் ஆவணமானது நடைமுறைக்கு வரப்படவில்லை என்றும், அதனால் வந்து அந்த வழக்கு சொத்தினை பொறுத்து ரத்து செய்தது சரி என்று அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து கீழமை நீதிமன்றம் சொல்கிறாங்க. இந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட அந்த பிரதிவாதி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வாதி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதை முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றமான முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திற்கு வந்து ஒரு அப்பீலை தாக்கல் செய்கிறார். அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த அந்த முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு வந்து செல்லத்தகுந்தது அல்ல என்றும், ஒரு முறை ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்டு விட்டால் அந்த ஆவணம் முற்றிலும் செல்லத்தகுந்தது, அதனை தன்னிச்சையாக ரத்து செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் எழுதி கொடுக்கப்பட்டவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து அந்த கீழமை நீதிமன்றம் வந்து உறுதி செய்கிறாங்க.
மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்ட உடனேயே அது நடைமுறைக்கு வந்துவிடும் என்றும், அதனால் அந்த எழுதப்பட்ட ஆவணத்தை பொறுத்து எந்த விதமான கேள்வியும் எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை எதிர்த்து பின்பு என்ன பண்ணுறாருன்னா, அந்த பிரதிவாதியானவர் இரண்டாவது மேல்முறையீட்டை என்ன பண்ணுறாருன்னா உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இந்த உயர்நீதிமன்றமும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் ஒன்று எழுதப்பட்ட உடனேயே நடைமுறைக்கு வந்துவிடும், ஆகையால் அதனை ரத்து செய்வதற்கு என்று எந்த சட்டப்பிரிவுமே கிடையாது, அவ்வாறு இல்லாத பொழுது அதனை திரும்ப பெறவும் இயலாது அப்படின்னு சொல்லி அந்த முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த வாதிக்கு ஆதரவாக சொல்லப்பட்ட தீர்ப்பை என்ன பண்ணுறாங்கன்னா உறுதிப்படுத்துகிறாங்க. அப்போ என்னென்னு உறுதிப்படுத்துகிறாங்க? ஒன்ஸு தான செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்டு விட்டால் அது செல்ல தகுந்தது, அதனை எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் எழுதி கொடுக்கப்பட்டவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. அவ்வாறான தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட இந்த பிரதிவாதி என்ன பண்ணுறாருன்னா, எஸ்பிஎல் என்று சொல்லக்கூடிய special leave petitions, sorry SLP என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்கிறாங்க. எங்கன்னா உச்சநீதிமன்றத்தில். அவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட உச்சநீதிமன்ற வழக்கு தான் தற்பொழுது தீர்ப்பாகின்றது. அந்த தீர்ப்பில் என்ன மாதிரியான தீர்ப்பை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு இரண்டு கேள்விகளை முன்வைக்கின்றது. முதலாவது கேள்வியாக 5/3/1983 தேதி பதிவு செய்யப்பட்ட இனாம் செட்டில்மெண்ட் ஆவணம் நடைமுறையில் இருக்கும் பொழுது அதனை எழுதி கொடுத்த இந்த மேல்முறையீட்டு மனுதாரர் 17/8/1987 தேதி ரத்து செய்தது, அவ்வாறு ரத்து செய்வதற்கான அதிகாரம் அவருக்கு உள்ளதா அப்படிங்கிற ஒரு விதமான கேள்வியை முன்வைக்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாதிக்கு எழுதி கொடுக்கப்பட்ட வழக்கு சொத்தானது காதி, லுங்கி மற்றும் வேட்டிகளை உற்பத்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு தொழிற்சாலையாக இருக்கும் பொழுது அதனை மூன்றாம் நபருக்கு எழுதி கொடுக்கக்கூடாது என அந்த இனாம் செட்டிலும் பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளது சரியா அப்படின்னு வந்து இரண்டாவதாக ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். இந்த இரண்டு கேள்விகளுக்கும் என்ன விதமான சட்டத்தின் மூலமாக அவர்கள் தீர்வை கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து மாற்றுரிமை சட்டம் 1882 பிரிவு 126 படி இதற்கான தீர்வை வந்து அந்த உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. முதல்ல வந்து கிஃப்ட்னா என்னன்னு முதல்ல நம்ம பார்க்கணும். முதலில் கிஃப்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தானம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 126 பிரிவு 1882 பிரிவு 126 தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அசையும் மற்றும் அசையா சொத்தை ஒருவருக்கு இனாமாக கொடுக்கும் பொழுது பணம் என்ற மறுபயன் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு தானமாக கொடுக்கக்கூடிய அசையும் சொத்தையோ அசையா சொத்தையோ கொடுக்கப்படும் பொழுது அதற்கான மறுபயனாக பணத்தை பெற்றுக்கொண்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு பணத்தை பெற்றுக்கொண்டு கொடுத்தால் அதற்கு பேர் வந்து கிஃப்ட் கிடையாது, தானம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த தானம் கொடுப்பதை தானம் பெறுபவர் முதலில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவர் எனக்கு இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய இனாம் சொத்தை பொறுத்தளவோ தானத்தை பொறுத்தளவோ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னார்னா அது கிஃப்ட்டுங்கிறதுக்கான முழுமையான வரையறைக்குள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தானம் கொடுப்பவர் கொடுக்கப்படக்கூடிய சொத்து முதல் அவருக்கு சொந்தமானதாக இருக்கப்பட வேண்டும். அவருக்கே ஒரு பாத்தியம் இல்லாத ஒரு சொத்தை பொறுத்தளவு ஒரு போலியான ஆவணங்களிலோ வேறு ஏதோ ஒரு வழியில் ஒரு ஆவணத்தை உற்பத்தி செய்து அந்த சொத்தை தானமாக எழுதி கொடுத்தால் அந்த தானம் வந்து என்ன ஆகாது, செல்லத்தகுந்தது கிடையாது அப்படின்னு அந்த சட்டப்பிரிவில் சொல்லப்படுகிறது. அடுத்து கூடுதலாக தானத்தை பொறுத்து சட்டப்படியாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக அது வந்து உரிய முத்திரை வெளியுடன் வந்து அது வந்து என்ன பண்ணிருக்கணும், ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த தானம் எழுதப்படக்கூடிய பத்திரத்தில் அன்பாலும் பாசத்தாலும் என்ற ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பாலும் பாசத்தாலும் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கப்பட வேண்டும். அந்த வார்த்தையானது அவரவர் மொழிக்கு தகுந்தமாறு மாறி இருக்கலாம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அசையும் சொத்தாகவோ அல்லது அசையா சொத்தாகவோ கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த தானம்னா என்ன அப்படிங்கிறது வந்து அந்த சொத்து மாற்றுரிமை சட்டம் பிரிவு 126இல் வந்து சொல்லப்பட்டதை பற்றி இப்போ நாம் சொல்கின்றோம். அடுத்து எப்பொழுது கொடுக்கப்பட்ட தானத்தை ரத்து செய்யலாம், அதே சட்டத்தில் தான் சொல்கிறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்லேயே 1882 பிரிவு 126 கீழே என்ன சொல்லிக்கிட்டு வராங்கன்னா, எப்பொழுது ஒரு கொடுக்கப்பட்ட ஆவணத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு எழுதப்பட்ட ஆவணம் முழுமை அடையாமல் இருந்தால் அதனை ரத்து செய்யலாம். எழுதப்பட்ட ஆவணம் முழுமை அடையாமல் இருந்தால் அதனை ரத்து செய்யலாம். அதேமாதிரி சொத்தினை ஒப்படைத்த பின்னர் அதனை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சொத்தினை ஒப்படைச்சிட்டாங்கன்னா அதனை திருப்பி ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. தானத்தை ஏற்றுக்கொண்டவரும் கொடுத்தவரும் ரத்து செய்வதற்கு சம்மதம் தெரிவித்துக் கொண்டால் ரத்து செய்யலாம். அந்த சொத்தினை எழுதி வாங்கியவரும் அந்த சொத்தினை எழுதி கொடுத்தவரும் மியூச்சுவலாகவே உங்களுடைய சொத்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தன்னிச்சையாகவே அவர் வந்து ஒத்துக்கொண்டு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று கையெழுத்திட்டு இருவரும் சேர்ந்து அதனை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளது. தன்னிச்சையாக மட்டும் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு ஒப்பந்தமானது ரத்து செய்யப்படக்கூடிய தன்மையில் இருந்தால் அது ரத்து செய்யலாம். அந்த தான செட்டில்மெண்ட் ஆவணம் ஒரு ரத்து செய்யப்படக்கூடிய தன்மையில் இருத்தல் வேண்டும். அப்படின்னா அந்த ஆவணங்கள் எழுதப்பட்ட விதத்தை நாம் படித்து பார்க்கப்படும் பொழுது தான் அது தெள்ள தெளிவாக தெரியும். அதற்கென்று ஒரு தனியாக ஒரு விளக்கம் அதில் வந்து அளிக்கப்பட முடியாது. அந்த எழுதப்பட்ட ஆவணத்தை முதல் வந்து நாம் தெள்ள தெளிவாக படிக்கப்படும் பொழுது தான் அது ஒரு கிஃப்டா அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆவணமா அப்படின்னு வந்து அதனை வந்து நாம் வந்து சட்டத்திற்கு தகுந்தாற்போல் அதனை வந்து உறுதி செய்யப்பட முடியும். அப்போ மேற்கண்ட கண்டிஷனை தவிர மற்ற காரணங்களுக்காக ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு அந்த சட்டப்பிரிவில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் இந்த மேற்படி வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வழக்கு சொத்தை பயன்படுத்தப்படாவிட்டால் ரத்து செய்யப்பட முடியும் என்று நிபந்தனை எந்த இடத்திலும் குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. அதில் எந்த விதமான கண்டிஷன்ஸும் கிடையாது அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில். ஆகையால் ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்டு விட்டால் அதனை எழுதி கொடுத்தவர் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க.
மேற்படி வழக்கில் உச்சநீதிமன்றம் தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வழக்கு சொத்தை பயன்படுத்தப்படாவிட்டால் ரத்து செய்யப்படும் என்ற நிபந்தனை இல்லை என்றும், ஆகையால் ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்டுவிட்டால் அதனை எழுதி கொடுத்தவர் எக்காலத்திலும் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. மேலும் ஒரு இனாம் செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதியவருக்கோ அவருடைய சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கோ எந்த விதமான உரிமையும் கிடையாது. அந்த சொத்தில் வந்து மீண்டும் கிளைம் பண்ணுறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. எந்த தேதியில் எழுதப்படுகிறதோ அந்த தேதியிலிருந்து அடுத்த வினாடியே, அந்த பதிவு செய்யப்பட்ட அடுத்த வினாடியே அந்த சொத்தின் முழு உரிமையும் எழுதி பெற்றவருக்கு சென்று விடுகிறது. எழுதி கொடுத்தவருக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. அவருடைய வாரிசுகளுக்கோ எழுதி கொடுத்தவருக்கோ பின் வரக்கூடிய சந்ததியினருக்கோ அந்த எழுதி தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு ஆவணத்தில் எந்த விதமான சொத்தில் உரிமையும் பின்தொடர்ச்சியும் கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த எழுதி பெற்றவர் அந்த எழுதி கொடுக்கப்பட்ட சொத்தை பொறுத்து எந்த விதமான பட்டா மாறுதல் செய்யாமலும் அப்படியே வைத்திருந்தால் கூட பட்டா மாறுதல் செய்யப்படவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் கூட அதனை ரத்து செய்ய முடியாது. அந்த சொத்து மீண்டும் எழுதி கொடுத்தவருக்கோ அவருடைய வாரிசுக்கோ மீண்டும் செல்லாது, மீண்டும் சென்று விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஒன்ஸு ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்டால் அந்த ஆவணத்தை தன்னிச்சையாக எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்ய முடியாது. அவ்வாறு ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் அந்த ரத்து செய்யப்பட்ட ஆவணம் செல்ல தகுந்தது அல்ல அப்படின்னு சொல்லி இந்த மேற்படி வழக்கில் தீர்ப்பு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த வழக்கை பொறுத்து ஒரு ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட் தான். இந்த வழக்கை வந்து தெள்ள தெளிவாக வழக்காடிகளாக இருந்தாலும் சரி அல்லது இளம் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி தெள்ள தெளிவாக அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லப்பட்டுள்ள வழக்கினை வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி படிச்சிங்கன்னா தெள்ள தெளிவாக ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்யப்பட்டுள்ளது. அதனை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.